கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பதாவது வசனத்தின் முதற் பகுதி. நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். Deuteronomy twenty six nineteen, and that he will set you high above all nations which he has made in praise, in name and in honor என்று நாம் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களை மற்ற எல்லாரை காட்டிலும் அவர் உண்டு பண்ணின ஜனங்கள், அவர் உண்டு பண்ணின மக்கள், அவர்கள் எல்லாரை காட்டிலும் விசேஷித்தவர்களாக தேவன் தம்முடைய ஜனங்களை வைத்திருக்கிறார். அவர்களை மற்றவர்களை காட்டிலும் புகழ்ச்சியிலே, கீர்த்தியிலே, மகிமையிலே சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இத்தனை மேன்மையும் இத்தனை புகழ்ச்சியும் கீர்த்தியும் தேவனை உயர்த்துகிற உயர்த்துதலைப் போல தம்முடைய ஜனங்களையும் பலருக்கு மத்தியிலே உயர்ந்து உயர்ந்த நிலையிலே, மேன்மையுள்ள நிலையிலே, அவருடைய பெயர் மற்ற இடங்களெல்லாம் பிரஸ்தாபமாகக்கூடிய நிலையிலே அவர்கள் அவர்களுக்கு ஒரு கனமும் மேன்மையும் கிடைக்கக்கூடிய வகையிலே செய்கிறார் என்கிறதை இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் அப்படியே நம்மையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.